METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் VS புஸ்ஸி ஆனந்த், தவெகவில் யாருடைய பதவி உயர்ந்தது? விஜய்க்கு பின் 2ஆம் இடம் யாருக்கு? அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்று விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். செங்கோட்டையனுக்கு தவெகவின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியை விஜய் வழங்கியுள்ளார். இந்த நிலையில்தான் தவெகவில் செங்கோட்டையனுக்கு அளிக்கப்பட்ட பதவியின் பின்னணி குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. விஜய்க்கு அடுத்ததாக தவெகவில் செங்கோட்டையனின் பதவி பெரியதா, பொதுச் செயலாளராக இருக்கும் புஸ்ஸி ஆனந்தின் பதவி பெரியதா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் அது பற்றி இங்கு பார்க்கலாம். அதிமுகவில் மூத்த தலைவராக இருந்தவர் செங்கோட்டையன். 1972இல் எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போதே அந்த கட்சியில் சேர்ந்து செயல்பட்டு வந்தார். 9 முறை ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டசபை தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்தவர். 1977இல் முதல் முறையாக அவர் எம்எல்ஏவானார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசி. ஆனால் தற்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் அவருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதற்கிடையேதான் சமீபத்தில் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாக கூறி அவரை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இதையடுத்து நேற்று செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இன்று அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். பனையூரில் உள்ள தவெகவின் கட்சி அலுவலகத்தில் நடிகர் விஜயை சந்தித்து செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்தார். செங்கோட்டையனுக்கு மொத்தம் 2 பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒன்று தவெகவின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி, மற்றொன்று கொங்கு மண்டலத்தை மையப்படுத்தி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களின் அமைப்பு பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் செயல்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டுள்ள 2 பொறுப்புகளில் பெரிய பதவி என்பது தவெகவின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவிதான். இந்த நிலையில்தான் அந்த பதவி என்பது என்ன, தவெகவில் விஜய்க்கு அடுத்த இடத்தில் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரா அல்லது செங்கோட்டையன் இருக்கிறாரா என்பது பற்றிய கேள்விகள் பலருக்கும் எழுந்துள்ளது. அதற்கான விடையை இங்கு பார்க்கலாம். செங்கோட்டையனுக்கு நடிகர் விஜய் முக்கியத்துவம் கொடுக்க விரும்புகிறார். அவரது 52 ஆண்டுகால அரசியல் அனுபவத்தை பயன்படுத்த நடிகர் விஜய் பயன்படுத்திக் கொள்ள துடிக்கிறார். இதனால்தான் அவருக்கு தவெகவின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியை வழங்கியுள்ளார். தவெகவில் புஸ்ஸி ஆனந்துடன் சேர்ந்து செங்கோட்டையன் பணியாற்றுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் விஜய்க்கு அடுத்ததாக கட்சியில் இருக்கும் புஸ்ஸி ஆனந்தின் இடத்தை செங்கோட்டையன் சமன் செய்துள்ளதை பார்க்கலாம். அதோடு பொதுச் செயலாளர், நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட பதவிகளில் இருப்பவர்களின் வேலை என்பது ஏறக்குறைய ஒன்றாகத்தான் இருக்கும். அதாவது கட்சியின் பொதுச் செயலாளர் என்பவர் கட்சியின் நிர்வாக மற்றும் அமைப்பு ரீதியான பணிகளுக்கு பொறுப்பானவர். கட்சியின் அன்றாட நடவடிக்கைகள், நிர்வாகிகள் நியமனம், கட்சியின் கொள்கை செயல்பாடு உள்ளிட்டவை சார்ந்த பணிகளை செய்வார். மேலும் கட்சியின் முக்கிய முடிவு, கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைப்பதிலும் பொதுச் செயலாளர் முக்கிய பங்கு வகிப்பார். அதேபோல் நிர்வாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்பது தமிழக அரசியலில் புதிதாக உள்ளது. மாறாக இந்த பதவி பல நிறுவனங்களில் உள்ளது.
அந்த பொறுப்பில் உள்ளவர்கள் நிறுவன ஊழியர்கள் செயல்பாடுகளை சிறப்பாக மேற்கொள்ள பொறுப்பானவர். அலுவலக ஊழியர்களை மேற்பார்வையிடுதல், புதிய நியமனம் தொடர்பான அறிவிப்புகளை அறிவித்தல், நிர்வாக ரீதியிலான மாற்றங்கள் சார்ந்த விஷயங்களை கையாள்வது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வார். அதன்படி பார்த்தால் செங்கோட்டையனுக்கு தவெகவில் முக்கிய இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். ஒரு கட்சியின் நிர்வாக குழு என்பது குறிப்பிட்ட கட்சியின் மிக உயர்ந்த நிர்வாக அமைப்பாகும். இதுதான் கட்சியின் கொள்கைகளை வகுக்கவும் முக்கிய முடிவுகளை எடுக்கவும் கட்சியின் ஒட்டுமொத்த செயல்பாடுகளை நிர்வகிக்கும். அப்படி பார்த்தால் நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி என்பதும் கட்சியின் முதன்மையான பதவிகளில் ஒன்றுதான். இருப்பினும் கூட தவெகவில் பொதுச் செயலாளர் பதவி பெரியதா, நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி பெரியதா என்பது பற்றி விஜய் கட்சிதான் விளக்கமளிக்க வேண்டும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். மேலும் தற்போதைய நிலவரத்தை வைத்து பார்த்தால் செங்கோட்டையனுக்கு விஜய்க்கு தனக்கு அடுத்ததாக இருக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கு நிகரான பதவியை வழங்கியுள்ளார் என்பதுதான் தவெகவினரின் கருத்தாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.